ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவா நம்ம எல்லாருமே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கிழமையில பிறந்திருக்கோம். ஒரு எந்த கிழமையில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத வச்சு உங்களுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், குணாதிசயங்களை கண்டுபிடிக்க முடியும். நம்ம இந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, வாரத்துல ஏழு நாட்கள், ஒவ்வொரு நாளும் எந்த நாள்ல நீங்க பிறந்தீங்களோ அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் உங்க உடம்புல, உயிர்ல எல்லாத்துலயும் கலந்துருக்கு. நீங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் பிறவி எடுக்கிறார் அப்படின்னா, ஞாயிறு என்பது சூரியனுடைய நாள், சூரியனுடைய நாள், சூரியனுடைய ஆதிக்கத்தை பெற்ற நாள். இந்த சூரிய பகவான் அதிகாலையில எப்படி உதயமாகிறார், எப்படி அடைகிறார், அவருடைய வேலைகளை அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். அது போல இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்ககிட்ட ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். என்ன சார் ஞாயிற்றுக்கிழமை தான் சார் என் பையன் பிறந்தான், காலைல எந்திரிக்கவே மாட்டேங்கிறான், தூங்குறான் சார். காரணம் இருக்கு இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காரு, ஆனா அவருக்கு சூரியனுடைய ஆதிக்கம் தான் இருக்கணும். சூரியனுடைய ஆதிக்கத்துல அவர் பிறக்கணும். சிலருக்கு தூங்குறான் சார், சோம்பேறித்தனமா இருக்கான் சார் கேட்டுறாங்க இல்லையா? ஒருவேளை ஜாதகத்துல சூரிய பகவான் சனியோட நட்சத்திரத்துல இருந்தா அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே நேரத்துல அந்த சூரியன் ஜாதகத்துல பலமாக இருக்கிற போது உடம்புல முழுவதும் சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுவார். தன்னுடைய வேலைகளை கண்ணும் கருத்துமா செயல்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். யாரையும் எதிர்த்து தைரியமாக பேசக்கூடிய தன்மை இருக்கும். எதுலையும் நம்ம தான் நம்பர் ஒன்னா வரணுங்கிற எண்ணம் இருக்கும். எல்லா இடத்துலையும் நான் தான் பெஸ்ட், அதுலையும் ஃபர்ஸ்ட்னு சொல்லக்கூடிய பாக்கியம் இருக்கும். காரணம் அவங்களுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்ததுனால. வாழ்க்கையில அரசு துறை அதிகாரிகள், மேல்மட்டம், உயர்ந்த இடம், பெரிய லெவலுக்கு போறது, ஒரு இடத்துல போய் ஒரு சபைக்கு போனாலும் தனக்கான மரியாதை இங்க இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அங்க மரியாதை இல்லைன்னா அடுத்த ட்ரிப் அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. மதியாதோர் வாசலில் மிதிக்காதவன் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவன், சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க எல்லாம்.
அது அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் கண்டிப்பாக மதிக்காதவங்க வாசல்ல மிதிக்க மாட்டாங்க. தனக்கென்று ஒரு பாடம், தனக்கென்று ஒரு பகுதி, விகிதாச்சாரங்கள். அது குழந்தைகள்ல இருந்து மனைவியிலிருந்து குடும்பத்திலிருந்து அத்தனை பேர்ட்டையும் ஒரு கண்டிஷன் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கேன் இல்லையா, நான் இப்படிதான். சூரியன் எப்படி ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறதோ அதே உழைப்பு, அதே கம்பீரம், அதே திமிரு, அதே வேகம் அப்படியே இருக்கும். சார் நீ ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க சார், அதுக்காக எந்த இடத்துலையும் டென்ஷன், நியாயமற்ற முறையில் கோவப்பட மாட்டாங்க. ஆனால் தான் செய்வது தான் செய்ததற்கான மரியாதை அங்கே வேணும். சூரியன் எப்பவுமே பெஸ்ட் சார். நவக்கிரகத்திலையும் அதான் முதல் கிரகம். இந்த அத்தனை கிரகங்களுக்கும் ஒளியை கொடுக்கக்கூடியவரே சூரியன் தான். அப்ப இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்னுடைய பேச்சை கேட்கணும், என் பக்கம் அவங்களுடைய கவனம் திரும்பணுங்கிறதுல அக்கறை இருப்பாங்க. இவர்கள் பேசுவதை அவர்கள் கேட்கல, அதை செவிசாய்க்கல அப்படின்னா போயா அப்படின்னு திரும்பிடுவாங்க. திறமைசாலி, புத்திசாலி, தனக்கான கௌரவத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். அதே மாதிரி உடம்புல பித்தம் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடியவங்க. சூரியன் எப்படி தன்னுடைய ஒளியை எல்லா நட்சத்திரங்களுக்கும் எல்லா கிரகங்களுக்கும் கொடுக்கிறதோ அதுபோல எல்லாருக்கும் கொடுக்கும் வல்லமை படைத்தவர்கள் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க. சூரியன் என்று இருந்து சூரியனை வந்து நினைச்சு அதை அனுசரிச்சு போறாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கள நீங்க அவங்கள புகழ்ந்து அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமா போட்டு அவங்களோட சரிவிதத்தில் பயணிச்சீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்க அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கலாம். சரி, அப்ப திங்கக்கிழமை பிறந்தவங்க எப்படி? திங்கள் சந்திர பகவான். சந்திர பகவான் எப்படிப்பட்டவர்? கூழ்மையா இருப்பார், கூலா இருப்பார் இல்லையா? அவன் திங்கள் கிழமை பிறந்தவங்க மார்கழி திங்கள், மார்கழி மாசம் வரக்கூடிய பௌர்ணமி வழிபாட மறக்காம செஞ்சாங்கன்னா வாழ்க்கையில தோல்வி இருக்காது திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அதிகாலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு சூரியனை கும்பிட்டு வழிபாடு பண்ணிட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றியாளர்கள் ஆவாங்க. வெற்றியாளரே அவங்க தான். திங்கட்கிழமை பிறந்தவங்க பௌர்ணமி வழிபாடை தவறாம பண்ணாங்கன்னா வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. பௌர்ணமி வழிபாடும் அவங்க வாழ்க்கையும் சிறந்த இடத்துக்கு போயிடும். திங்கக்கிழமை பிறந்தவங்க சார் பொதுவா தன்னை அழகா வச்சுக்கணும்னு ஆசை இருக்கும். எல்லாரையும் விட நான் தான் அழகு என்ற எண்ணம் இருக்கும்.
அதே மாதிரி கற்பனை வளம் நிறைய இருக்கும். வாழ்க்கையில நான் பெரிய ஆளா வரணும், முன்னேறணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், பிள்ளை குட்டியோட ஜாலியா இருக்கணும். கற்பனை கோட்டைகள் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் எல்லாமே கிடைக்கும். மனசும் உடம்பும் பதினஞ்சு நாளைக்கு கூட சரியா வராது. சந்திரன் எப்படி தேய்ந்து தேய்ந்து வளர்கிறார், அது ஒரு தேய்ப்பான ஒரு கிரகம், தேய் தேய்மை அடையக்கூடிய கிரகம் இல்லையா? ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ராசியை விட்டு போயிட்டே இருக்கும். அப்ப வளர்ச்சி வீழ்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இவர்கள் பௌர்ணமி தவறாமல் வழிபாடு பண்ணாங்கன்னா வாழ்க்கை ஜெயிக்கும். அழகா இருப்பாங்க, அழகா பேசுவாங்க, நல்ல பேச்சாற்றல் திறமை இருக்கும், மற்றவர்களை கவர்ந்து இருக்கக்கூடிய கற்பனை வளம் இருக்கும், சொந்த உறவுகள் மேல நிறைய பாசங்கள் இருக்கும். நான் எல்லாரையும் நல்லா பார்த்தேன், என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற வருத்தமும் மன அழுத்தமும் இருக்கும். சில நேரங்கள்ல மனநோயான மாதிரி ஆயிடுவாங்க. அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல சந்திரனோட புதன் சேர்ந்திருந்தாலோ, சந்திரன் பாபா ராகு கேதுவோட பிடியில இருந்தாலோ மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. சந்திரன் பலமா இருக்கணும். அப்ப ஞாயிற்று அவங்க திங்கக்கிழமையும் பிறந்திருக்காங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. வளர்ச்சி என்பது அவங்களுக்கு எங்கேயோ போய் நிற்கும். ஆனா இவங்க முன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலும் பின் வாழ்க்கையில அவங்களும் அவங்க குடும்பமும் சிறந்த இடத்துல இருக்கும். எந்த இடத்துல எதை பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறதுல கண்ணோட்டமாவே இருப்பாங்க. தனக்கு பிடிக்காதவங்களை ஒதுக்கிடுவாங்க, தனக்கு பிரயோஜனமானவங்களை கையோட வச்சுக்குவாங்க. கோபமும் அவங்க கூடவே பிறந்தது, பொறாமை குணமும் உண்டு. ஆனா அவர்கள் மீது அன்பு செலுத்துபவர்கள், அவர்கள் மீது நல்ல நட்பாசை கொண்டவர்களை நல்லா பார்த்துக்குவாங்க. அதான் இங்கே உள்ள ஒரு பெரிய விஷயம். இது இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களோட சொ கிடைக்கக்கூடிய அந்த குணாதிசயம். தன்னை அழகா வச்சுக்கணும், அழகா பார்த்துக்கணும், ஜவுளி தொழில் பண்ணணும், உணவு தொழில் பண்ணணும், இதெல்லாம் அவங்களுக்கு செட் ஆகும். உடம்புல எப்பாவது ஒரு தடவை வணக்கம் வணக்கம், எப்பாவது ஒரு தடவை உடம்புல வயிறு சம்மந்தமான பிரச்சனை அவங்களுக்கு வரும். வயிறு பெருசா இருக்கும், தப்பா வச்சிடும். உடம்பு குண்டாகக்கூடிய வாய்ப்பு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அவங்களுக்கு வந்துடும். தன்னையும் தன் குடும்பத்தின் மீதும் அதிக பற்று. சுற்றி இருக்கக்கூடியவங்க நம்ம மேல பாசமா இருந்தா ஓகே, பாசம் இல்லைன்னா தேவையில்லை, தூக்கி போட்டுருவாங்க. அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்றது இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஏற்றத்தை கொண்டு போகும். எப்படி பௌர்ணமி நிலவு குளுமையானதோ அந்த குளுமையான நிலையை கொண்டு வந்துடும்.
ஐயா வணக்கம், ராமநாதபுரம் ஐயா. என்னுடைய ஊரை கேட்டிருக்கீங்க. வணக்கம் ராமநாதபுரம். இந்த கூர்மையான நிலையை கொடுத்துரும் சந்திரன். அப்போ திங்கக்கிழமை பிறந்தவங்க பௌர்ணமி வழிபாடை தவறாம பண்ணீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல, அதாவது பித்தம், பாந்தி, கபம் இதெல்லாம் இருக்கும். தலை சுத்து இருக்கும் கடகத்தில் பிறந்தவங்களுக்கு. வயிறு சம்பந்த பிரச்சனை இருக்கும். பௌர்ணமி வழிபாடு பண்ணிக்கோங்க. நீங்க இதை பண்ணிக்கிட்டீங்கன்னா அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவி, சொந்த தொழிலில் மிக பெரிய சிறப்பு அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் திங்கக்கிழமை தான் பிறந்தீங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? கஷ்டம்தான் ஐயா. நான் அதை சொல்லியிருக்கேன். நீங்க திங்கக்கிழமை பிறந்திருக்கீங்க இல்லையா? இந்த சந்திரன் தேயும் வளரும், தேயும் வளரும் இல்லையா? வாழ்க்கை மேலேயும் கீழேயும் போகுது. ஜாதகத்துல சந்திர பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையாமல், குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம, உங்க ஜாதகத்துல ராகு கேது பிடியில இல்லாம பலமா இருந்தாரு சிவகிரகத்துடைய பார்வையோடனா நீங்க பெஸ்ட். அப்படி ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டி இருக்குன்னா இந்த பிரச்சனையை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். சிம்ம ராசி மக நட்சத்திரம். நீங்க நினைப்பீங்க இந்த சிம்மம் ராசி அப்படிங்கிறத காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம். மக நட்சத்திரம்ங்கிறது நீங்க பார்த்த அளவுல கேதுவோட நட்சத்திரம். அப்ப பித்திருக்கள் தோஷம் இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உங்க அப்பா தாத்தா காலத்துல ரெண்டு மனைவி இருந்திருக்கும். அப்போ அந்த மனைவிகள் இருந்திருக்கும், அவங்களுக்கு சொத்து பிரச்சனை இருந்திருக்கும். அதான் பித்திருக்கள் தோஷமா மாறுறது. ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை பார்க்காம விட்டுறது, அவங்க கோயில் குளம் தூத்துறது, அவங்களுக்கு மன அழுத்தமாகிறது, அந்த பிரச்சனையில வர்றது தான் அந்த பித்திருக்கள் தோஷம் வர்றது. இதனால நம்ம குடும்பத்துல நிறைய கஷ்டங்கள், வேதனைகள், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். சந்திரன் ஆறில் மறைவு, மீன லக்கணம். ஓகே, அதுதான். நீங்க அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும் ஐயா. வாழ்த்துக்கள். ரெண்டாவது, ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். செவ்வாய்க்கிழமை ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் மேலோங்கி நிற்குது. ரொம்ப ஒரு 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 விஷயத்தை ஒரு முடிவு எடுத்துட்டா எடுத்ததான், அதுல இருந்து பின்வாங்குற எண்ணம் இல்லை, போட்டு பார்த்துக்கிறோம் வரட்டும் அப்படின்னு நினைச்சு போறவங்க தான். இந்த செவ்வாயினுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு, அரசியலில் குதிக்கக்கூடிய வாய்ப்பு, அதிகாரமான பதவிக்கு போகணுங்கிற வாய்ப்பு. தன்னுடைய முன் கோபத்தால் நிறைய விஷயத்தை இழந்துருவாங்க. கோபம் தான் முன்னாடி நிற்கும். நமக்கு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குன்னா உடனே தட்டி கேட்கிறவங்க செவ்வாயுடைய ஆதிக்கப்பட்டவங்க தான், செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தான். ஜாதகத்துல நீங்க செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கீங்க, உங்க ஜாதகத்திலையும் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று பலமா இருந்தா நீங்க ஹீரோ.
நம்ம ஜீரோவா போகும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த செவ்வாய் மறைந்து பாப கிரகத்துடைய சேர்க்கை பெற்று அல்லது நீசம் பெற்றால் நம்ம செவ்வாய்க்கிழமை பிறந்தோம் சார், வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் சார். அந்த கிழமை பிறந்தவர்கள் அந்த கிழமைக்குரிய நாதன் ஜாதகத்துல பலமா இருக்காருன்னா நம்ம ஹீரோவா இருக்கோம், ஜீரோவாக்கிறது. நாற்பத்தி ரெண்டு வயசாகி எனக்கு முன்னேற்றம் இல்லைன்னு நீங்க கேட்டிருக்கீங்க. இனிமேல் முன்னேறினா தான் சார் நீங்கள் உங்கள் வாழ்க்கை. அதுக்கு முன்னாடி முன்னேறி இருந்தால், உங்களால் சம்பாதிச்சிருந்தா அது எல்லாமே போயிடும் சார். நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ள உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொறுமையாக இருந்து பாருங்க. இனி வாங்கக்கூடிய சொத்து நிற்கும், நிலைக்கும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க அடிக்கடி முருகனை வழிபாடு பண்ணிக்கோங்க. அந்த சிகப்பு நிறத்துல உள்ள ட்ரெஸ் போட்டுக்கிறது. இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு ஜாதகத்துல நல்ல நிலைமையில அந்த செவ்வாய் இருந்துட்டாருன்னா பலமான யோகத்தை அள்ளி கொடுத்துரும் சார். ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குற இடம் ஒரு கோடிக்கு வித்துறது, வித்துரும். அப்ப பணக்காரன் ஆயிடுவான், கோடீஸ்வரன் ஆயிடுவான். ஆட்சி உச்சம் பெற்றுட்டா செவ்வாய், சுபக்கிரக பார்வை பெற்றா. அங்கே செவ்வாயும் கெட்டு போயிருக்கு, செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கோம், செவ்வாய் நீசமா இருக்கு, பலம் இழந்து போயிருக்கு அப்படின்னா தான் வாழ்க்கையில் நம்ம போராடுறோம். அந்த ஆதிக்கம் இருந்தும் அந்த நம்ம ஜாதகத்துல அதை செயல்பட முடியாம போகுது. இதை ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன விஷயம்? அடிக்கடி முருகனை போய் கும்பிடுங்க, சஷ்டி விரதம் இருங்க. இந்த முருகனுக்கு பால் பாயிட்டு வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கை மேலே வந்துடும். நம்ம கோபம் குறையணும், டென்ஷன் குறையணும். கூட பிறந்த சகோதரனோட இணக்கமா இருங்க, அது ரொம்ப முக்கியம். நமக்கு பின்னாடி பிறந்தவங்க ரொம்ப இணக்கமா இருக்கணும். சகோதரனை பகைச்சிக்காம இருக்கணும், வாழ்க்கையில முன்னேற்றம் வந்துடும். புதன்கிழமை பிறந்திருக்கேன் சார், நோயோடவே இருக்கேன், கடனோடயே இருக்கேன், என்ன வாழ்க்கை, என்ன புத்திசாலித்தனம் இருந்து என்ன செய்ய? இது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். அப்ப நோய், எதிரி, கடன், சத்துருக்களை அழிக்கக்கூடிய இடம் அது, சத்துருக்களை வளர்க்கக்கூடிய இடம். அப்ப இந்த புதன்கிழமை பிறந்திருக்கோம், புத்தி வேலை செய்து, அறிவு வேலை செய்து, எல்லாமே என்கிட்ட இருக்கு சார். பணம் இல்லை, கடன் தான் இருக்கு. எல்லா தொழிலும் பண்ணக்கூடிய பக்குவமும் மனசும் படிப்பும் திறமை இருக்கு, செய்ய முடியலையே. ஏன்? அங்கே புதன் பலமற்று இருக்கிறார், புத்தியை மழுங்கடிக்கிறார். எந்த இடத்துல எதை பேசணும் எதை செய்யணும்னு தெரியல. அதனால் மற்றவர்களுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கல, மற்றவர்களுடைய இணக்கமாக போக முடியல. புதனுடைய ஆதிக்கம் பலமாக இருக்கிற போது புதன்கிழமை நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா என்ன செய்யும்? புத்திசாலித்தனமா பேச சொல்லும், நகைச்சுவையா பேசக்கூடிய உணர்வு இருக்கும். எல்லா நண்பர்கள்ட்டையும் பேசி நல்ல பேச்சு, தன்னுடைய பேச்சு திறமையாலேயே தன்னை படிக்காட்டாலும் உயர்ந்த நிலைக்கு போயிட முடியும். உயர்வானவர்களுடைய நட்பு கிடைக்கும். அங்கே புதன் பலமாக இருக்கணும், புதனோட குருவுடைய பார்வை இருக்கணும். சிவகிரகத்தினுடைய ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் இடத்து லக்கணத்துக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் இடத்தினுடைய சாரத்துல இருந்தா வாழ்க்கையில எங்கேயே போயிடலாம். இவரெல்லாம் என்ன செய்யணும்? எனக்கு புதன் நீசமா போச்சு சார், உடல்லாம் அலர்ஜியா இருக்கு, சம்பாரிச்ச சொத்துலாம் கடன்ல இருக்கு, வாழ்க்கையில பெரிய அளவுக்கு போக முடியாம இருக்கேன், இந்த பாதிப்பு எனக்கு தந்துட்டே இருக்கு ஐயா, என்ன செய்ய முடியும் என்னால? ஒன்றும் இல்லை. புதன்கிழமை புதன்கிழமை பெருமாளை பாருங்க. பெருமாள் கோவில்ல போய் அர்ச்சனை பண்ணி அந்த பெருமாளுக்கு துளசி, மல்லிகைப்பூ, தாமரைப்பூ வழிபாடு பண்ணுங்க. மறக்காம வெள்ளிக்கிழமை பண்ணுங்க, அல்லது சனிக்கிழமை பண்ணுங்க, அல்லது புதன்கிழமை பண்ணுங்க. புதன் எழுச்சி பெறுவார். நம்ம ஜாதகத்துல புதன் பலம் இல்லாமல் இருந்தாலும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போயிடலாம் சார். அதை கொடுப்பதுதான் புதன் இளமையிலேயே கொடுக்கக்கூடியது. அப்ப புதன் பலமற்று போய் நீசமாகி இருக்கும்போது நமக்கு அந்த பிரச்சனையை தந்துருது. ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிற போது நமக்கு எல்லா படிப்பு இருக்கு, திறமை இருக்கு, ஆனால் உயர முடியலையே. தரும் அந்த உயர்ச்சியை தருவதற்கு, அந்த உயர்வை தருவதற்கான வாய்ப்பை பயன்படுத்த தெரியல நமக்கு. தப்பு தப்பா பயன்படுத்துறோம். அதை தீர்ப்பதற்கு புதன் வழிபாடு ரொம்ப முக்கியம். தாய் மாமன் இருப்பாங்க இல்லையா, அந்த தாய் மாமன் இருந்தாங்கன்னா அந்த தாய் வழி உறவுகளுக்கு உங்களால் முடிஞ்ச ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, ஸ்வீட் வாங்கி கொடுங்க, வாழ்க்கை எங்கேயோ போயிடும். நான் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கேன் சார். எனக்கு வந்து ஒரு பணம் காசு அது ஒரு விஷயம் இருக்கட்டும், எல்லாமே பிரச்சனையா இருக்கு. நான் ஆம்பளை பிள்ளையா பிறந்துட்டேன், அதனால வெள்ளிக்கிழமை பிறந்தனால சரியில்லைன்னு சொல்றாங்க. பெண் குழந்தை பிறந்தா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தையா இருந்தாலும் நம்ம ஜாதகப்படி வெள்ளிக்கிழமை பிறக்கிற போது அந்த சுக்கிரனுடைய தன்மை இருக்கும். சுகத்துக்கு அடிமை, இனிப்பு ரொம்ப பிடிக்கும், சுகபோகமா வாழணும், ஆடம்பரமா உடை அணியணும், நிறைய சுத்தி பார்க்கணும், ஜாலியா இருக்கணும், கணவன் மனைவியோட ஜாலியா இருக்கணும், லவ் லவ் பண்ணணும், நம்ம நல்லா ரொமான்டிக்கா பேசணும், ஹாப்பியா இருக்கணும், அது ரொம்ப பிடிக்கும். ஆனா இங்க சுக்கிரன் நீசமா இருக்காரே, என்ன செய்ய முடியும், என்ன செய்யலாம்? சுக்கிரன் நீசம் பெற்றவர்கள் ஜாதகத்துல பலம் இழந்தவர்கள் அல்லது நீச பங்கம் இல்லாதவர்கள் மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப முக்கியம். பெருமாள் கோயிலில் போய் பெருமாளையும் மகாலட்சுமியையும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணிக்கணும். ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பணமும் பொருளும் காசும் குவிஞ்சிரும், எங்கேயோ இருப்போம், வாழ்க்கையில சந்தோஷம் மகிழ்ச்சி பெருக்கிடும். அங்கே குரு பகவான் பலமற்று இருக்கிற போது ஒரு ஜாதகத்துல வியாழக்கிழமை பிறந்திருக்கான் சார், குரு பலமாக இருக்கிறார், ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார்.
நிறைய புத்திசாலித்தனமாக செயல்படுவோம், நிறைய உதவிகள் செய்வோம், நல்ல பெரிய மகான்களோட பழக்கம் இருக்கும், கோவில் திருப்பணிகள் செய்வோம், நன்கொடைகள் நிறைய கொடுப்போம், நல்ல மனிதர்களோட பழக்க வழக்கம் இருக்கும், நல்ல ஆசீர்வாதம் இருக்கும், நமக்குன்னு ஒரு பேரும் புகழும் இந்த உலகத்தில் இருக்கும். அதே குரு நீசமாயிட்டார், தங்கம் கிடைக்கல, தனம் கிடைக்கல, பொருள் கிடைக்கலன்னு வருத்தம் இருக்கும். அப்போ தங்க பொருள் தங்கலை, இதெல்லாம் ஏற்படும். சார் என்ன சார் செய்யறது, நான் ஒரு பெரிய பதவியில் இருக்கேன், எந்த பொருளும் இல்லை சார், கடன் சேர்ந்தே இருக்கு, நான் வியாழக்கிழமை தான் பிறந்தேன், போராட்டமாக இருக்கேன் வாழ்க்கை. அங்கே குரு பகவான் எப்படி இருக்கிறார் அதான் இல்லை. குரு பகவான் மறைந்து விட்டாரா சிறப்பாக இருக்காரா? மறையாம சிறப்பாக இருக்காருன்னா வாழ்க்கை சிறப்பு தான். அங்கே ஜாதகத்தில் குரு மறைஞ்சிட்டாரே, அப்போ போராட்டமாக இருக்கே. பெரிய சித்தர்கள் வழிபாடு, ஞானிகள் வழிபாடு, குரு உபதேசம் செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே கிடைக்குது. ஆனால் பொருளாதார சிக்கலாக இருக்கே. அடிக்கடி தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, திருச்செந்தூர் போகிறது, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போயிடும். சார் நான் சனிக்கிழமை பிறந்துட்டேன் சார், என்ன செய்யறது? மந்தமாகவே இருக்கேன். சனி தொழில்காரகர், அவர் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களை உட்கார்ந்துட்டாருன்னா தொழிலில் படுபோடு போடும். குரு கொடுத்தால் சனி தடுப்பார், சனி கொடுத்தால் யார் தடுக்க முடியும்? முடியாது சார். ஆரம்பத்தில் கொஞ்சம் மந்தத்தை கொடுத்தாலும் சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு சனி ஜாதகத்தில் பலமாக இருக்கிற போது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேல படியா தேத்தும். அதான் சார் பொதுமக்கள் நான் பண்ணக்கூடிய தொழிலை கொண்டு வந்து ஏற்றி இறக்கிறோம், பெரிய லெவலுக்கு டாப் லெவலுக்கு போயிட முடியும். இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், வண்டி வாகனங்கள் சிறப்பாக இருக்கும். சனி அங்கே நீசம் அடையாமல் பலமாக இருந்தால் வாழ்க்கை எங்கேயோ கொண்டு போயிடும். சனிக்கிழமை பிறந்தவங்க கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், அசால்ட் இருக்கும், பார்க்கலாம் செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அங்கே சனி நல்ல நிலையில இருந்து குருவோட பார்வையில குரு சேர்க்கையில் இருந்தா கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு உண்டு. பெரிய மனிதனுடைய நட்பு உண்டு, பொது ஜனங்களுடைய வசியம் உண்டு, அரசியல்ல அரசு துறையில பெரிய அளவுக்கு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. இப்படி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கிழமையில நாம் பிறந்திருக்கோம், ஆனால் இந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் நமக்கு இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். எல்லாருக்குமே இருக்கும். அந்த கிரகம் ஜாதகத்தில் எப்படி இருக்கு, நம்ம பிறந்த ஜாதகத்தில், அதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்குங்கிற விஷயம் தெரியும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி.